ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் படூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவு அளிக்கப் போவதாக ஒட்டுமொத்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் முடிவு. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் சமுதாய நலக்கூடத்தில் ஐக்கிய ஜனதா தளம் தமிழ்நாடு சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாய், பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஆகியோரின் பிறந்தநாள் விழா மற்றும் வடக்கு மண்டல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் மாநில துணைத் தலைவர் ராமமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மாநில இளைஞரணி தலைவரும் மண்டல தலைமை பொறுப்பாளருமான கிறிஸ்டோபர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் மணிநந்தன் கலந்து கொண்டு மாநில மாவட்ட நிர்வாகிகளிடையே பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாநில மாவட்ட நிர்வாகிகளிடம் தேர்தல் குறித்து ஆலோசனை மேற்கொண்டதில் பெரும்பான்மையான பொறுப்பாளர்கள் பாஜக கூட்டணியுடன் சேர விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். அந்த விருப்பத்தை நாம் தலைமைக்கு அனுப்பி வைப்போம் என்றும், தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் உள்ளிட்ட மூன்று தொகுதிகளை கேட்டு பெற இருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒவ்வொருவராக விலகி பாஜகவில் சேருகிறார்களே, அது குறித்து கருத்து தெரிவித்தவர், காங்கிரஸில் மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள் என்றும், அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத கட்சி காங்கிரஸ் கட்சி என குற்றம் சாட்டினார். அதனால்தான் எங்களது தேசிய தலைவர் இந்தியா கூட்டணியில் இருந்து விலகினார் எனவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து விலகி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியில் இணைந்தனர். கட்சியில் இணைந்து அனைவருக்கும் மாநில தலைவர் மணிநந்தன் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து முதியோர் மற்றும் ஏழைகளுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர்கள் லக்ஷ்மணன், பாராளுமன்ற குழு தலைவர் செங்கை ஆனந்தன், மாநில தலைமை பொறுப்பாளர்கள் மாவட்ட தலைவர் விஜயதேவி உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தேசிய தலைவர்களின் பிறந்த நாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ரூபாய்க்கு அறுசுவை உணவான பிரியாணி வழங்கியது குறிப்பிடத்தக்கது.